என்ன மச்சி, என்ன ஃபீலிங்கா இருக்க?
அம்மா வேற உடம்பே ரொம்ப முடியல மச்சி. ஆஸ்பத்திரி கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறாங்க. ஏதோ செலவாகணும் பயப்படுறாங்க.
இதுக்கே மச்சி பெரிய செலவு ஆகாதுடா, சின்னதா ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணிக்கலாம், ஓகேவா? நான் சூப்பரான இடத்த கூட்டு போறேன், அம்மா உடனே கால் பண்ண போலாம்.
அப்படி நான் என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா டாக்டர் லால் பாத் லேப்ஸ். இவங்க 5000க்கும் மேற்பட்ட டெஸ்ட்டுகள்லாம் பாக்குறாங்க. சில டெஸ்ட்லாம் இந்தியாவிலே இவங்க கிட்ட மட்டும் தான் இருக்காமா. சக்கரை வியாதி, இருதய பிரச்சனை, தைராய்டு, ரத்த சோதனைன்னு எல்லா டெஸ்ட்டுகளும் பாக்குறாங்க. நம்ம உடம்புல ஏதாவது குறைபாடு இருந்தா முன்னாடியே கண்டுபிடிச்சு சரியும் பண்றாங்க. இவங்க ரிப்போர்ட் எல்லாமே உலகத்தர வாய்ந்தது. ஒரு ரிப்போர்ட்டுக்கு உங்க கைக்கு வரக்கு முன்னாடியே 50 அடுக்கு மேல குவாலிட்டியா செக் பண்ணிடுறாங்க. உங்க ரிப்போர்ட்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட அதுக்கு ஏத்த மாதிரி சரியான டாக்டர் யாரை பார்க்கணும்னு ஆலோசனையும் கொடுக்குறாங்க. நீங்க நேரா போய் பிளட் டெஸ்ட்டும் கொடுக்கலாம், இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கே வந்து ஒரு மணி நேரத்துல வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க. எல்லாமே ரொம்ப குறைஞ்ச விலையில. இவங்க NABL, CAPன்னு பெரிய குவாலிட்டி சர்டிபிகேட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இவங்க ஈரோட்லயே நம்பிக்கையான தரமான மருத்துவ சேவை தராங்கன்னு அடிச்சு சொல்லலாம். இவங்க எங்க லொக்கேட்டா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஈரோடு KMCH hospital road, எபாக்கோ ice cream shop லைன்ல தான் லொக்கேட்டா இருக்காங்க. மறக்காம நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்க. டாடா.